நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு தப்பு அப்படின்னு சொல்றத விட, ஒரு பிரச்சனை எனக்கு வருது. அந்த பிரச்சனை எனக்கு திரும்ப திரும்ப வருது. அ ஒரே பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்குது. அப்படின்னா, ஏன் குருஜி இந்த பிரச்சனை வருது? இது என்னுடைய தவறா? இல்ல இத கர்ம வினைன்னு சொல்லலாமா? அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, ரெண்டுமே ஒண்ணு தான். உன்னுடைய தப்பும் உன் தப்பு தான் அது. அதே சமயத்தில அதுதான் கர்மாவாவும் மாறுது. அ ரெண்டுமே ஒண்ணு தான். வேற வேற கிடையாது. ஏன்னா கர்மாங்கிறதே நீங்க உருவாக்குறது தான். நீங்க ஏன் உருவாக்குறீங்க? இயற்கை சட்டத்த மீறிட்டீங்க. கர்மானா வேற ஒண்ணுமே இல்லங்க. இயற்கைக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. சட்ட மீறல், அவ்வளோதான். அந்த சட்டத்த மீறுனீங்கன்னா, உங்களுக்கு பாதிப்பு வரும். அந்த சட்ட மீறல பண்ண அடுத்த செகண்ட் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டுருவான். உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிரும். ஒரு விவசாயி அ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனோட வீடு, அவனுடைய தோட்டம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆறு, ஏழு ஏக்கர்ல நல்ல பெருசா ஒரு தங்கியிருக்கிறான். பக்கத்தில அவனுக்கு ஒரு நிலமும் இருக்கு. ஒரு ஒரு நாற்பது, ஐம்பது ஏக்கர்ல விவசாயம் பண்ணிட்டு, அவனோட வீடு அந்த இடம்லாம் எங்க இருக்குன்னா, ஒரு ஆத்தங்கரை பக்கத்தில இருக்கு. கொஞ்சம் ஒட்டி இருக்கு. அப்ப அந்த இடத்துல போய் நீ வீட கட்டாத அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்க்காரங்கலாம் சொன்னாங்க. இது உனக்கு பாதிப்ப குடுக்கும். இல்ல, இல்ல எனக்கு அந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அங்க தான் நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்க இருக்கார். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த வீட்ட இவன் வீடு பக்கத்தில இருக்கிற அந்த ஆத்து தண்ணி ஜாஸ்தியாகி, இவன் அந்த வைக்கப்போரெல்லாம் போட்டிருந்தான். காய வச்சுட்டு அந்த இடத்துல போட்டிருந்ததெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அடிச்சுட்டு போன உடனே, ஐய்யயோ! வைக்கப்போரெல்லாம் போயிருச்சே, நம்ம சேர்த்து வச்சதெல்லாம் போயிடுச்சுன்ட்டு ரொம்ப வருத்தத்தில இருந்தான். ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க, "எப்பா நாங்க தான் முதல்லயே சொன்னோமேப்பா, ஏன்பா நீ அந்த இடத்துல போய் இதெல்லாம் நீ வைக்கிற? நீ முதல்ல வீடு அந்த பக்கம் மேடான இடத்துக்கு மாத்திக்க." அப்படின்னோடனே, "இல்ல இல்ல அது ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இது பார்த்துக்கலாம், எனக்கு இந்த இடத்த விட்டு மனசு இல்ல." அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் போய் திடீர்னு ஏதோ ஒரு பக்கத்து ஊர்ல தாண்டி ஒரு ஆறு ஓடுற அ ஒரு ஊர்ல மழை ரொம்ப அதிகமாகி வெள்ளம் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆயிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல தண்ணி ரொம்ப ஓவரா வந்ததுனால, இவர் மாடெல்லாம் கட்டி வச்சிருந்தார். போன வாட்டி அ வைக்கப்போர் போச்சு. இந்த வாட்டி ஒரு ரெண்டு மாடையே அடிச்சுட்டு போயிடுச்சு. இவரு ரொம்ப நொந்துட்டார். ஐயய்யோ! என்ன இப்படி ஆயிப்போச்சு? என் மாடு பூரா போயிடுச்சேன்ட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தார். எப்பா இதைத்தானப்பா நாங்க அப்பவே சொன்னோம், நீ கேட்கல. நீ மறுபடியும் மறுபடியும் சொல்ற, நீ அந்த இடத்த விட்டு வெளில வரமாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசே வரமாட்டேங்குது. அதனால் மறுபடியும் அங்கேயே தான் இருக்கிறார். சரி போயிடலாம் போயிடலான்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் ஆள் மனசில் வந்து சரி கொஞ்சம் நாள் கழித்து போவோம், அப்புறம் போவோம், இப்புறம் போவோம்னாரு. இது நடந்து இந்த சம்பவம் நடந்து இன்னொரு நாலு வருஷம் கழித்து பெரிய வெள்ளம் வந்தது. பெரிய வெள்ளம் வந்ததில் அவருக்கு ஒரு நாலு குழந்தைங்க. அதில் ஒரு குழந்தை வந்து அந்த பக்கம் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைய தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு. அந்த குழந்தை இறந்தே போச்சு. மனுஷன் உட்கார்ந்து அழுகிறான் அழுகிறான். அப்படி ஒரு சோகத்தில் நொந்து நூலாகி, இனிமேட்டு இந்த இடத்துல நம்ம வாழவே கூடாது, என் பிள்ளையே போய் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போய் அந்த வீடை உடனே காலி பண்ணிட்டு இப்போ அடுத்த இடத்துக்கு போயிட்டான். இப்போது இந்த கதையில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, இது அவனுடைய குழந்தை இறந்தது, மாடு இறந்தது, அந்த வைக்கப்போர் போனது, இது எல்லாமே அவனுடைய கர்மா தான். இது கர்மானால தான் போச்சு, இது யாராலும் காப்பாற்றியிருக்க முடியாது. அப்படி கிடையாது, கர்மானால தான் போயிருக்கு, யாராலையும் காப்பாற்ற முடியாதுல்ல. அந்த மனுஷன் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம். இப்போ அந்த இடத்த காலி பண்ணி வந்துட்டாரு. இப்போ நாலு குழந்தையில ஒரு குழந்தை இறந்துருச்சு. மீதி இருக்கிற மூணு குழந்தை தண்ணி அடித்து சாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் ரொம்ப மேடான இடத்துக்கு இப்போ குடி போயிட்டார்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி Guru Mithreshiva நடத்தும் Alchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Maathangi foundation dot O R G.
இப்போ இந்த கர்மானா என்னன்னா, ஃபஸ்ட்டு தடவை ஒரு தப்பு நடக்கும்போதே இயற்கை வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிது. தம்பி, நீ ஒரு தப்பு பண்ணுற, நீ வந்து இந்த இடத்துல வந்து இருக்கணும்னு நினச்சது தான் நீ செய்த தப்பு. தண்ணி இருக்கிற இடத்துல நீ இருக்கப்படாது. பிரபஞ்சத்தில் அது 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 அதோட அலைன் ஆகி இருக்குது. அந்த இடத்துல அதுதான் இருக்கும். ஆற்றுல கொண்டு போய் நான் வீடை கட்டக்கூடாது, அது ஓரத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு இயற்கை விதி. ஸோ நீ இந்த விதியை நீ மாறணும். நீ அப்படி நினச்சது தான் உன்னுடைய கர்மா. சரி, நினச்சிட்ட, வைக்க போகிற, நான் தூக்குனேன், அப்போது உனக்கு புரிஞ்சிருக்கணும். மறுபடியும் நான் அதே இடத்துல இருப்பேன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உன்னுடைய கர்மா. மறுபடியும் அந்த கர்மா வேலை செய்யுது. அந்த தப்புக்காக மறுபடியும் உங்கள் மாடை தூக்குச்சு. சரி, அப்போவாது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். திரும்பவும் நான் அங்கே தான் இருப்பேன்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, இதுதான் உங்களோட கர்மா. நீங்கள் அந்த கர்மாவை செஞ்சதுனால தான் மறுபடியும் உங்கள் குழந்தைய தூக்குது. இப்போ என் குழந்தை இறந்தது என் கர்மாவா? உன் கர்மா தான். அதுக்கு நான் தான் காரணமா? ஆமாம், நீ தான் காரணம். ரெண்டுமே ஒன்று தான். அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அதாவது ஒரு தடவை உங்களுக்கு சூடு பட்டா அதை திருந்திட்டீங்கன்னா நீங்கள் நல்ல மாடுன்னு அர்த்தம். இதான் அர்த்தம். ஏன்னா இப்போ எனக்கு தெரியல, தெரியாமல் நம்ம பண்ணுறோம், ஒரு தப்பு பண்ணுறோம், எனக்கு ஒரு அடி விழுது. அந்த அடி விழுந்த உடனே அதை வச்சு நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஓஹோ, நான் எப்போவோ செய்த அந்த ஒரு கர்ம வினையினால எனக்கு கடவுள் இந்த பாதிப்பை கொடுத்திருக்கிறார். இது வந்து பாதிப்பில்லை, என்னை புரிய வைப்பதற்காக இயற்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம்.
இது பாதிப்பு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். எதுவுமே பிரச்சனையே கிடையாது நமக்கு லைஃப்பில். நமக்கு லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே சுச்சுவேஷன் தான். இன்றைக்கி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த சுச்சுவேஷன் என்னைய தடைப்படுதுன்னா அந்த தடைக்கான காரணம் என்னங்கிறத நீ பாரு அப்படின்னு அந்த பிரபஞ்சம் நம்மகிட்ட சொல்லுது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான காரணத்தை நான் செய்யாமல் விட்டுட்டேன்னா அடுத்த தடவை எனக்கு அது நடக்காது. இப்போ நான் நல்ல மாடாக திருந்திட்டேன், அப்போ என் கர்மாலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். அவ்வளோதாங்க மேட்டர். கர்மாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இயற்கை சட்ட மீறல். இயற்கைக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அதை மீறும்போது எனக்கு ஒரு பிரச்சனை வரும். இப்போ நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு சட்டம் வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ டிராஃபிக் லாஸ்ன்னு ஒன்று இருக்குது. ரோட்டில் வந்து இந்தியாவில் கார் ஓட்டணும்னா லெஃப்ட் சைடில் ஓட்டணுங்கிறது நம்ம போட்டிருக்கிற சட்டம், நமக்குள்ளே வச்சுருக்கிற சட்டம். இப்போ நான் லெஃப்டில் போகாமல் நான் ரைட்டில் போனேன்னா எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். இல்லைன்னா போலீஸ் என்னையை பிடிச்சி கேஸ் ஃபைல் பண்ணி உள்ளே தூக்கி போடுவான். இப்போ இதை அடிபட்டுட்டேன். அடிப்பட்ட உடனே எனக்கு புரியணும், எதுக்குடா என்னைய வந்து ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஏன் என்னை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கணும். அந்த கேள்வியை கேட்டால் எனக்கு பதில் கிடச்சிரும். ஓஹோ, நான் தப்பாக வந்தேன், அது என்னுடைய கர்மா, அதனுடைய பலனை நான் அனுபவிப்பேன். இப்போ அடுத்த தடவை நான் வந்து லெஃப்டில் போனேன்னா எனக்கு இந்த பிரச்சனை வராது. It is as simple as this. எப்படி ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த வாகன சட்டத்தை மீறும் பொழுது அதுக்கு ஒரு எஃப்ஐஆரோ ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி எனக்கு தண்டனை கிடைக்குதோ, இயற்கை சட்டத்தை நான் மீறும் போது எனக்கு கிடைக்கும் தண்டனை, அந்த தண்டனைக்கு காரணமாக இருப்பது கர்மான்னு சொல்கிறோம். இவ்வளோதாங்க மேட்டர். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நமக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு வருதுன்னா கடவுள் உங்கள் கூட இருக்காருன்னு அர்த்தம், கடவுள் வேலை செய்கிறாருன்னு அர்த்தம், அல்லது என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம், அந்த சக்தி வந்து வேலை பார்க்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். அதை வந்து கவனமாக கூர்ந்து கவனித்து இதில் நான் எங்கே தப்பு பண்ணியிருக்கேன்னு உட்காந்து சிந்திக்கணும். அடுத்தவங்க மேலே பழியை போட்டுகிட்டே நீங்கள் போனீங்கன்னா நம்ம முட்டாளாயிடும், கோமாளி ஆயிரும். ஏன்னா மறுபடியும் அதே தப்பு பண்ணுவோம், மறுபடியும் மறுபடியும் எனக்கு எனக்கு அடி விழுந்துக்கிட்டே இருக்கும், நம்ம கெட்ட மாடாக மாறிடுவோம். ஸோ நல்ல மாடாக நம்ம இருக்கணும். ஒரு தடவை அடிபடலாம், தப்பே இல்லை, அனுபவித்து தான் கற்றுக்கணும், தப்பு இல்லை. You understand? So கர்மாவும் நான் தான் செய்கிறேன், அதுக்கு நான் தான் காரணம், கடவுள் காரணம் இல்லை. அவர் விதியை மட்டும்தான் போட்டிருக்கார். எப்படி டிராஃபிக் விதி இருக்கோ அவர் விதியை போட்டுட்டு அவர் ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டார். எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். You understand? புரிஞ்சிருக்கும்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி Guru Mithreshiva நடத்தும் Alchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Maathangi foundation dot O R G.